இந்த மதுரை மாநகரில் இந்த இனிமையான மாலை பொழுதுல உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு நண்பர்களே, பொது சிவில் சட்டம் தேவையா திணிப்பா?
ஐந்து நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் சொல்லியுள்ளது. ஆர்டிக்கிள் நாற்பத்தி நாலு யூனிஃபார்ம் சிவில் கோடில் டைரக்டிவ் பிரின்சிப் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் ஆர்டிக்கிள் நாற்பத்தி நாலு என்ன செத்து விட்டதா? இந்த அரசு அதை ஏன் கொண்டு வரவில்லை என்று கேள்வி கேட்டது. முப்பது வருடங்கள் ஆகிவிட்டது. என்னுடைய காங்கிரஸ் நண்பரை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட்டுக்காகவும் உங்களுடைய முஸ்லிம் வாக்கு வங்கிக்காகவும் மட்டுமே அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் கிடப்பில் போட்டு வைத்து விட்டீர்கள். இன்று நாங்கள் அதற்காக இருநூத்தி எண்பத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களின் கூக்குரலோடு நாங்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், கொண்டு வருவோம், கொண்டு வருவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
டைரக்டிவ் டைரக்டிவ் பிரின்சிபல் சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் பொது சிவில் சட்டம் பற்றி மட்டுமல்ல, மதுவிலக்கு பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு, பசுவதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு, இன்னும் பல்வேறு விஷயங்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதையெல்லாம் வாஜ்பாய் அரசோ நரேந்திர மோடி அரசோ நிறைவேற்றுதா அப்படின்னு சுதர்சன் நாச்சியப்பன் கேட்பார். அதுக்காக சொல்ல வந்தேன். அடுத்ததாக இந்த தரப்பில் இது வந்து முழுமையான ஒரு திணிப்பு முயற்சி தான் பொது சிவில் சட்டம் என்ற தரப்பிலிருந்து திரு தமிமுன் அன்சாரி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்.
நான் மொழியால் தமிழன், கொள்கையால் இஸ்லாமியன், தேசத்தால் இந்தியன் என்ற உணர்வோடு இங்கு வந்திருக்கின்றேன். இந்த அரங்கிலே எத்தது எத்தகைய வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இந்த அரங்கில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மிகவும் நெறிமுறையானவர்கள் என்பது எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட நெறிமுறையான பார்வையாளர்களைத்தான் நம்முடைய தந்தி தொலைக்காட்சி உருவாக்கி இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். அதனால்தான் கருத்துக்கள் எந்த புறம் வந்திருந்தாலும் அந்த கருத்துகளிலே நல்ல விஷயங்கள் இருக்கின்ற பொழுது பாராபட்சம் இல்லாமல் எல்லோரும் கைத்தட்டி இந்த அரங்கத்துடைய நடுநிலையை பேணுகிறீர்கள். அது அதற்காக இந்த மதுரை மாநகர மக்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை, நேரடியாக வருகின்றேன். இங்கே அரசியல் சாசன சட்டம் ஐந்து தலைப்புகளின் கீழ் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு தலைப்பு கொள்கை விளக்கம் என்பதாகும். அந்த கொள்கை விளக்கத்திலே ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலே நாற்பத்தி நான்காவது பிரிவு பொது சிவில் சட்டத்தை பற்றி பேசுகிறது. அதே போன்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அரசியல் சாசன சட்டத்துடைய நாற்பத்தி ஏழாவது பிரிவு பிரிவு பூரண மதுவிலக்கை பற்றி பேசுகிறது. நாற்பத்தி ஐந்தாவது பிரிவு கட்டாய கல்வி, இலவச கல்வியை பற்றி பேசுகிறது. நாற்பத்தி ஒன்னாவது பிரிவு கட்டாய வேலைவாய்ப்பை பற்றியும், வேலை வாய்ப்புகள் இல்லாத நிலையில வேலை வாய்ப்பற்றவர்களுக்கு பொது நிதியிலிருந்து உதவ வேண்டும் என்று சொல்கிறது. ஆக கொள்கை விளக்கம் என்ற தலைப்பிலே இவ்வாறு பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த சரத்துகளிலே முப்பத்தி ஏழாவது பிரிவு தெளிவாக சொல்கிறது என்னவென்று சொன்னால், இந்த பகுதியில் விதிக்கப்பட்டுள்ளவற்றை பற்றி எந்த நீதிமன்றத்தின் மூலமாகவும் வலியுறுத்த முடியாது என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது.
பெண்ணிற்கு சம உரிமை வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். அவர் வழி வந்தவர்கள் இன்றைக்கு அறுபத்தி ஏழிலே இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆட்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த தலாக் என்பதும் அதன் மூலமாக விவாகரத்து பெறுவதும், ஒரு ஆண் மூன்று பெண்மணிகளை திருமணம் ஏக காலத்தில் செய்து கொள்ளலாம் என்று சொல்வதும் எந்த வகையில் ஐயா பெண்ணுரிமையை நிலைநாட்டுகிறது? ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரியும் ஒரே வீட்டில் மூன்று மனைவிகளில் ஒருவராக வாழ்வதை இனிமேலும் இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது ஒரு மாற்றத்திற்கு வாருங்கள். இல்லை, இதுல எங்கே இருக்கிறது?
ரெண்டு திருமணம் ரெண்டு திருமணம் பண்ண இந்துக்கள் யாருமே ஞாபகத்துக்கு வரலையோ? யாருமே யாருமே.
நிறைய பேர் ஞாபகத்துக்கு வருகிறார்கள். நான் அவர்களுக்கெல்லாம் எதிராகத்தான் இருக்கிறேன். பாண்டே அவர்களே, சிபிஆர் அவர்கள் இரண்டாவது ஒரு முறை திருமணம் செய்து கொண்டாலும் அதுவும் தவறுதான். ஒருவன் ஒருத்தியோடு மட்டும்தான் வாழ வேண்டும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய சகோதரர்கள் முஸ்லிம் பெண்கள் வஞ்சிக்கப்படுவதாகவும் பாதிக்கப்படுவதாகவும் இஸ்லாம் பெண்ணுரிமையை பறித்து பெண்களை அடிமைப்படுத்துவதாகவும் சொல்கிறார்கள். ஒன்றை நான் தெளிவாக இந்த அவையிலே உங்களில் ஒருவனாக, உங்களுடைய சகோதரனாக பணிவன்போடு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பெண்களுக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை பற்றி நீங்கள் திருக்குர்ஆனுடைய பக்கங்களை புரட்டி பார்க்க வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகத்துடைய அறிவுரை பக்கங்களை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். இன்றும் தமிழ்நாட்டிலும் மேற்கு வங்கத்திலும் தான் பெண்களுக்கு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு சொத்துரிமை வழங்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்திலே பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதே போன்று தலாக் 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 என்று சொல்லிவிட்டால் உடனடியாக விவாகரத்து நடந்துவிடும் என்று சொல்கிறார்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அறிஞர் பெருமக்களே, இந்த பேரவையிலே தெளிவான ஒரு உண்மை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தலாக் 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 என்று மூன்று முறை ஒரு முஸ்லீம் தன் மனைவியை பார்த்து சொல்லிவிட்டால் விவாகரத்து நடக்கவே நடக்காது.
திருக்குரானிலே அப்படி எங்கும் சொல்லப்படவே இல்லை. திருக்குரானிலே அந்நிசா பெண்கள் என்ற தலைப்பிலே இது பற்றிய தெளிவான விளக்கங்கள், சரத்துகள் தெளிவாக விதிக்கப்பட்டிருக்கின்றன. விவாகரத்தை பற்றி நபிகளாயும் சொல்கிறார்கள், கணவனும் மனைவியும் பிரிகின்ற பொழுது இறைவன் இருக்கக்கூடிய அரியாசனமே நடுங்குகிறது என்று பிரிவினையை விரும்பாமல் அங்கே குறிப்பிடுகிறார்கள். வேறு வழியில்லாத பட்சத்தில் கணவனும் மனைவியும் பிரிந்து கொள்ள நேரிட்டால் அதற்கு வழிமுறைகளை குரான் தெளிவாக வழிகாட்டுகிறது. எப்படி என்று சொன்னால், கணவன் மனைவிக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த மனைவியை பார்த்து நான் உன்னிடமிருந்து பிரிந்து கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்ன பிறகு அந்த மனைவி மூன்று மாதாவிடாய் காலம், குறிப்பாக மூன்று மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த மூன்று மாத காலத்திலே இருதரப்பையும் சமானம் செய்ய வைக்கக்கூடிய வேலைகளை ஊர் பெரியவர்கள், உறவினர்கள் சேர்ந்து செய்ய வேண்டும். அதிலும் சமாதானம் ஏற்படாத பட்சத்திலே அடுத்த தலாக்கு அங்கே ஏற்படுகிறது. இப்படி மூன்று தலாக்குக்கு மத்தியில மூன்று மாதாவிடாய் காலங்கள், தெளிவாக சொன்னால் மூன்று மாதங்கள் காத்திருப்பு இருக்க வேண்டும். இவற்றுக்கு இடையில்தான், இந்த அடிப்படையில் தான் விவாகரத்து நடைமுறைமே தவிர தலாக் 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 என்று என்னுடைய மனைவியை பார்த்து நான் சொல்லிவிட்டால் அங்கு தலாக் என்று ஆகிவிடாது. இப்படிப்பட்ட ஒரு மாய தோற்றம் உருவாக்கப்படுகிறது. சகோதரி சாயிராபானுக்கு நடந்ததை பற்றி நீங்கள் சொல்கிறீர்கள். சாயிராபானுக்கு அப்படி நடந்திருந்தால் அது தவறு, அது இஸ்லாத்தின் குற்றம் அல்ல. அதை எல்லோரும் சேர்ந்து சரி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிடுங்கள். அதிலே நானும் அந்த உணர்விலே பங்கெடுக்கிறேன். ஆனால் ஒரு தனிநபருக்கு நடந்த ஒரு அநீதி ஒரு சமூகத்தின் அநீதியாகவும் ஒரு ஆணாதிக்கமாகவும் ஆணாதிக்கத்தை போலவும் குரான் இப்படி சொல்கிறது, இஸ்லாம் இப்படி சொல்வது என்று கட்டமைப்பது குரானுக்கு எதிரானது. இந்த மதுரை மாநகரிலே நூற்றுக்கும் மேற்பட்ட ஜமாத்துகள் இருக்கிறது. எந்த ஜமாத்திலே தலாக் தலாக் என்று சொல்லிவிட்டால் அங்கே விவாகரத்தை கொடுக்கிறார்கள்? எந்த காசி தலாக் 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 என்று சொல்லிவிட்டால் விவாகரத்தை கொடுக்கிறார்கள்? உதாரணத்துக்கு சென்னைக்கு செல்லுங்கள், தலைமை காசி இருக்கிறார். யாராவது ஒரு முஸ்லிம் ஆண் விவாகரத்து கோரி அங்கு சென்று விட்டால் குறைந்தபட்சம் ஒரு வருடம் அவர்கள் அடைய விடுவார். மனமாற்றம் ஏற்பட வேண்டும், ஏதாவது ஒரு வகையிலே சுமூகம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக அந்த காத்திருப்புக்கு வழிவிடுகிறார்கள். எந்த ஜமாத்துகளும் அதை ஊக்குவிப்பதில்லை. இதை தாழ்மையோடு இந்த அவையிலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை காரணமாக வைத்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பூச்சாண்டி காட்டுகிறார்கள். நான் கேட்கிறேன், பொது சிவில் சட்டம் என்று சொல்கிறீர்கள், சீக்கியர்களுக்கு தனிச்சட்டம் அனுமதிக்கிறது என்ன? அவர்கள் இராணுவத்திலே தலைப்பாகை வைத்துக் கொள்ளலாம், காவல்துறையிலே தலைப்பாகை வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அவர்களுடைய மத சட்டத்தின்படி குருவாலை இடுப்பிலே வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு செல்லலாம், பொது இடத்துக்கு செல்லலாம், எங்கும் செல்லலாம். அது சீக்கியர்களுக்கு இந்தியாவுடைய அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தனிச்சட்டம். அதே போன்று இந்து சமுதாய மக்களுக்கு அவர்களுடைய வாரிசுரிமைக்கு தனிச்சட்டம் இருக்கிறது. கூட்டு குடும்பமாக இருந்தால் அவர்களுக்கு வரி வரி விலக்கு இருக்கிறது. இப்படி அவர்களுக்கு சிறப்பு சட்டம் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் தனித்தனி சட்டங்கள் இருக்கின்றன. அவ்வளவு ஏன், ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு முஸ்லிம் மதகுரு இமாம் சாலைகளிலே நிர்வாணமாக செல்ல முடியாது. ஆனால் அகோரி சாமியார்கள் நிர்வாணமாக செல்வதற்கு எந்த தடையும் இல்லை. ஹரியானாவில பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற ஹரியானாவில் ஒரு ஜைன சாமியார் நிர்வாணமாக வந்து உரையாற்றினார். அங்கே ஐந்து பெண் சட்டமன்ற உறுப்பினர்களும் இருந்தார்கள். சட்டம் அதை அனுமதிக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு கோட்பாடு. முஸ்லிம்களுக்காக இருக்கக்கூடிய தனி சட்டங்கள் எந்த இந்து சகோதரனை பாதிக்கிறது, எந்த கிறிஸ்தவ சகோதரனை பாதிக்கிறது, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ இந்தியாவில் மட்டும்தான் இது இருக்கிறது என்று சொல்கிறீர்கள். சிங்கப்பூரில் இருக்கிறது, தாய்லாந்தில் இருக்கிறது, இலங்கையில் இருக்கிறது, முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய பல நாடுகளில் இருக்கிறது. பலதார மணம் என்பது எந்த கட்டத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது? உலகில யுத்தங்கள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதில் இறப்பவர்கள் பெரும்பாலும் ஆண்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு நெடுகிலும் அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்கள் குறைந்து பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மனிதாபிமான அடிப்படையிலே இந்த சட்டம் பொருந்தும். அதே போன்று விதவைகள் மறுமணம் செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக விபச்சாரத்தை இஸ்லாம் முற்றிலுமாக தடை செய்திருக்கிறது. வைப்பாட்டி முறையை இஸ்லாம் முழுமையாக தடை செய்திருக்கிறது. ஒரு பெண்ணை உடல் சுகத்துக்காக மட்டும் பயன்படுத்திவிட்டு அவளுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையை எந்த உரிமைகளும் இல்லாமல் அனாதையாக்குவதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. உச்சகட்டமாக பலதார மணத்துடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அங்கே வைப்பாட்டி முறை இருக்கக்கூடாது. தேவையற்ற உடல் சுகத்தை பெற்றுக்கொண்டு பிள்ளையை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைக்கு சொத்துரிமை சொத்துரிமை இல்லாமல் செய்துவிடக்கூடாது. எனவே எனவே மீண்டும் ஒவ்வொரு திருமணத்தை செய்தாலும் அதிகபட்சமாக நான்கு திருமணங்கள், அந்த நான்கு திருமணத்தையும் செய்யக்கூடிய உடல் தகுதி, சமூக நிதியாக பராமரிக்கக்கூடிய பாங்கு, இவையெல்லாம் இருந்தால்தான் அதை அனுமதிக்கிறது. இது ஒரு விதிவிலக்கு. நான் கேட்கிறேன், மதுரை மாநகரிலே சகோதர சகோதரிகளை, உங்களோடு பழகக்கூடிய எத்தனை முஸ்லிம்கள் இரண்டு மனைவிகளோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? எத்தனை முஸ்லிம்கள் மூன்று மனைவிகளோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள்? இந்தியா முழுக்க நீங்கள் பகிரங்கமாக இந்த மதுரை மாநகரத்திலே தந்தி தொலைக்காட்சியின் வாயிலாக நான் சவால் விடுகிறேன், புள்ளி விவரத்தை எடுங்கள். ஒட்டுமொத்த இந்தியாவிலே வாழக்கூடிய இருபத்தி ரெண்டு கோடி முஸ்லிம்களிலே எத்தனை பேர் பலதார மணத்தை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு சதவீதத்தை கூட நெருங்க முடியாது. ஆனால் ஒரு போலித்தனமான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுகிறது. நான் இந்து சமுதாய மக்களோடு நெருங்கி பழகக்கூடியவன். என்னுடைய பள்ளி காலங்களிலிருந்தே என்னோடு அதிகமாக பழகியவர்கள், இப்போதும் பழகி கொண்டிருப்பவர்கள் என்னுடைய இந்து சமுதாய மக்கள் தான் அதிகம். இந்து சமுதாய மக்களுக்கு மத்தியில ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு விதமான திருமண முறைகள் உண்டு. ஒரு சமூகத்தில அக்கா மகளை திருமணம் செய்வதற்கு தடை இருக்கிறது. இன்னொரு சமூகத்தில அக்கா மகளை திருமணம் செய்வதற்கு அனுமதி உண்டு. இதே நான் போய் மூக்க நுழைக்க முடியுமா? இது அவர்களுடைய பண்பாடு, இது அவர்களுடைய கலாச்சாரம். அப்படிதான் நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே பொது சிவில் சட்டம் என்ற பெயரிலே பூச்சாண்டி காட்டக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது. அரசியல் தோல்விகளை மறைப்பதற்காக தேவையற்ற பதற்றங்களை தூண்டி நாட்டு மக்களுடைய அமைதியை குலைக்க வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட தரப்புக்கு நான் கேட்டுக்கொண்டு, எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் எந்த நிலை வந்தாலும் சரி, சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டுவிட யாரும் அனுமதித்து விடக்கூடாது. அனைவரும் ஒருதாய் மக்கள் என்ற உணர்வோடு தன் மண்ணிலே நிரந்தரமாய் நிலையாய் ஒற்றுமையை கட்டி காத்து வாழ்வோம் என்று என்னுடைய முதல் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு தேர்தலை பற்றி சொல்லவில்லை. அங்கே இருக்கக்கூடிய தெய்வயானையும் வள்ளியும் இரு கணவர் இரு மனைவியாக இல்லையா? தெய்வங்களை ஆயிர ஆயிரக்கணக்கான மனைவிகளை வைத்துக் கொள்ளவில்லையா? இல்லை. அன்றைக்கு இருந்த அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரே ஒரு தர்மத்தினுடைய ம மனைவியாக இல்லையா?
இந்த ட்ரிபிள் தலாக் பற்றி வழக்கு போட்டிருக்கிறதே கூட ஒரு இஸ்லாமிய பெண் தான்.
இஸ்லாமிய மக்கள் மீது இன்று ஒரு வெறுப்பும் அவர்கள் மீது ஒரு பகை உணர்வும் அவர்கள் பற்றின தவறான எண்ணங்களும், ஏதோ இஸ்லாம் இப்ப சொன்னார் இல்லைங்களா, அவரை விளக்கி சொன்னாரால் நான் அதிகமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் எவ்வளவு இதுல ஒரு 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 திசை திருப்பு ரொம்ப அழகா செய்யறாங்கன்னா, ஏதோ பாதிக்கப்பட்ட பெண்கள் அத்தனை பேரும் இந்த பொது சிவில் சட்டம் கோரி போனது போலவும் அல்லது இந்த ஒட்டுமொத்த தலாக்கை ஒழிக்க வேண்டும் என்று போனது போலவும் ஒரு காட்சி இங்கே காட்டப்படுகிறது அல்லவா? அது தவறுங்க. இவங்க அத்தனை பேரும் போனது ஜமாத்து தப்பு பண்ணிட்டான். யார் தப்பு பண்ணது? ஷரியா முறைப்படி ஜமாத் சரியான தீர்ப்பு சொல்லவில்லை என்றுதான் போனார்களே தவிர இஸ்லாமிய ஷரியா சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று கேட்டு அவர்கள் நீதிமன்றம் போகவில்லை. இது திசை திருப்பல், அவர்கள் மீது தூவப்படுகிறது அல்லவா ஒரு மாயை. இது தவறு என்கின்றேன். அவர்கள் இந்த நாட்டினுடைய அதிகாரப்பூர்வமாக பதினைந்து சதவீதம், என்னை கேட்டால் ஒரு பதினெட்டிலிருந்து இருபது சதவீதம் பேர் இருப்பார்கள் என்றாலும் கூட அப்படி பார்த்தாலும் குறைந்தபட்சம் எழுபது சத எழுபது எம்பிக்களாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாவது இந்திய பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும். இருபத்தி இரண்டு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற அவையில் ஒரு பாராளுமன்ற அவையில் நாம் இப்படி ஒரு பொது சிவில் சட்டத்தை பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய உத்தரப்பிரதேச அரசியல் தேவைக்காக முன்வைக்கிறது என்றால் இது நாட்டை ஒன்றுபடுத்துகின்ற முயற்சி அல்ல, நாட்டை பிளவுபடுத்துகின்ற முயற்சி. அதில் தான் சந்தேகம் வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு மதவெறி சூழலில் தேர்தல் தேவைகளுக்காக பொது சிவில் சட்டம் வந்து இந்த நாட்டை மேலும் பிளவுபடுத்துகின்ற அந்த காட்சியை நாம் எந்த காலத்திலும் அனுமதிக்க முடியாது என்கின்ற கருத்தோடு நிறைகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா சமூக மக்களும் அவர்களுடைய உரிமைகளும் மதிக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் தெளிவாக உறுதியாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் தேவையற்ற திணிப்புகளை செய்யாதீர்கள். காரணம், நீங்கள் சொல்வது போன்று முஸ்லிம் பெண்கள் இங்கு அடக்கி ஒடுக்கப்படவில்லை. அவர்கள் சுதந்திரமாக கல்வி கற்கிறார்கள், அரசியலிலே பங்கேற்கிறார்கள், பொதுத்துறைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறைகளிலும் அவர்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பது போன்று சித்தரித்து அதை காரணம் காட்டி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற மக்களோடும் சமூக நீதி சிந்தனையாளர்களோடும் ஓரணியிலே திரண்டு நாங்கள் ஜனநாயக வழியிலே போராட்டங்களை நடத்தத்தான் வேண்டி வரும் என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபட கூறிக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல,
இரண்டு இரண்டு சந்தேகத்தை மட்டும் முன்வைக்கலாம்னு பார்க்கிறேன். ஒன்று, ஆண்கள் பெண்ணை விவாகரத்து செய்வதானால், கணவன் பெண்ணை விவாகரத்து செய்வதானால் தலாக் தலாக் என்று சொல்லும் குறிப்பிட்ட கால இடைவெளியில.
ஒரு பெண் தன் கணவனை விவாகரத்து செய்வதானால் அதற்கான வழி இருக்கிறதா? அதற்கான வழி என்ன?
மிக மிகச்
இரண்டாவது இரண்டாவது இந்த பொது சிவில் சட்டத்துக்கான இந்த வரைவு கேள்விகள்ல திருமண வயதை அனைவருக்கும் ஒன்றாக்கி விடலாமா, அனைத்து சமூகத்தினருக்கும் மதத்தினருக்கும் என்ற கேள்வி இருக்கிறது. அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குதா? எனக்கு தெரிஞ்சு பூ பெய்து விட்டாலே பெண் வந்து திருமணத்தை தகுதியாகிறாள் அப்படின்னு இஸ்லாம் சொல்றதா நான் அறிகிறேன், தவறாக இருக்கலாம். அப்படி இருக்கிற சரியா திருமண வயது ஒரு வரையறை வைக்க வேண்டும் என்று இந்த பொது சிவில் சட்டத்துக்கான மசோதா சொல்கிறது, அதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கிறதா?
ஒரு நல்ல கேள்வியை நீங்கள் எழுப்பியிருக்கிறீர்கள். ஆண்கள் பெண்களை விவாகரத்து செய்வதற்கு கால இடைவெளியோடு எப்படி தலாக் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று பெண்கள் தங்கள் கணவரை விவாகரத்து செய்வதற்கு இஸ்லாத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறார் என்று கேட்டு கேட்டிருக்கிறீர்கள். சரியான கேள்வியை சரியான நேரத்தில் நினைவூட்டியதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாம் அத்தகைய சிறப்பான வாய்ப்பை பெண்களுக்கு வழங்குகிறது. அதற்கு பெயர் தான் குலா. ஒரு பெண் தன்னுடைய கணவனை பிடிக்கவில்லை என்று சொன்னால், அவரோடு சேர்ந்து வாழக்கூடிய சூழல் என்று இல்லை என்று சொன்னால், ஒரு முறை உன்னோடு நான் சேர்ந்து வாட மாட்டேன் என்று குலா சொல்லிவிட்டாலே போதும், அந்த சிறப்பான உரிமை ஒரு முறையோடு பெண்ணுக்கு வழங்குகிறது. இது சாதாரண விஷயம் அல்ல. பெண்களுக்கு இஸ்லாம் ஆண்களை விட சிறப்பாக தந்திருக்கக்கூடிய ஒரு சட்டம். அடுத்ததாக நீங்கள் சுட்டிக்காட்டுகிறீர்கள், பருவ வயதை அடைந்து விட்டாலே திருமணத்துக்கு முஸ்லிம் பெண்கள் தயார் செய்யப்படுகிறார்கள், உங்கள் மார்க்கம் அவ்வாறு சொல்லியிருக்கிறதா என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது உண்மைதான். பெரும்பாலும் பதிமூன்று வயதை எட்டிவிட்டாலே பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அந்த திருமண உணர்வுக்கான அந்த பருவ வயதுக்கான அந்த உணர்வுகளை பெற்று விடுகிறார்கள். அவர்கள் நீண்ட காலம் தாமதித்து அவர்கள் தவறான வழிக்கு சென்றுவிடக் கூடாது என்ற அடிப்படையில திருமண பருவ வயதை எட்டுவிட்டால் அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அதே நேரத்தில் இன்று நடைமுறையிலே பார்த்தீர்களேயானால் ஒவ்வொரு பெற்றோரும் இன்று தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், சாதாரணமாக பதினாறு அல்லது பதினேழு அல்லது பதினெட்டு என்ற வயதில் தான் திருமணம் செய்து கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பதினெட்டு வயது என்று அரசு நிர்ணயித்த பிறகு அந்த பதினெட்டு வயதில் தான் திருமணம் செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேறு எங்கேயாவது அப்படி நடந்திருந்தால் நீங்க எங்களுக்கு சுட்டி காட்டலாம். ஆக இஸ்லாம் பக்குவத்தோடு இந்த விஷயத்தை அணுகி கொண்டிருக்கிறது. இஸ்லாம் சரியான புரிதல் கூட இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அண்ணன் ஜெகத் கஸ்பர் அவர்கள் சொன்னது போல இஸ்லாத்தை பற்றிய தவறான பிம்பங்கள் உருவாக்கப்பட்டு மாய தோற்றங்கள் கட்டமைக்கப்பட்டு இஸ்லாம் ஒரு தவறான மார்க்கம், முஸ்லிம்கள் எல்லாம் பயங்கரவாதிகள் என்ற ஒரு தோற்றம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இது போன்ற முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துருவாக்கங்கள் எளிதிலே வெற்றி பெறுகிறது. நான் கேட்கிறேன், எந்த முஸ்லிம், எத்தனை முஸ்லிம் இங்கு தீவிரவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான்? ஒரு உண்மை தெரியுமா? I S I S என்ற பயங்கரவாதத்தை, பயங்கரவாத இயக்கத்தை கடுமையாக எதிர்த்து பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பவர்களாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கின்றோம். மிக தெளிவாக நாங்கள் இருக்கின்றோம். பயங்கரவாத வன்முறைகள் இது போன்ற அயோக்கியத்தனங்களுக்கு எதிராக களத்திலே தீவிரமாக நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்து சகோதரனும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள். நான் யார்? சவுதி அரேபியாவிலிருந்து வந்தவனா?
எகிப்திலிருந்து வந்தவனா, துருக்கியிலிருந்து வந்தவனா? என்னுடைய மூதாதையர்கள் ஒரு பிராமணராக இருக்கலாம், ஒரு தேவராக இருக்கலாம், ஒரு நாயுடுவாக இருக்கலாம், ஒரு தலித்தாக இருக்கலாம், ஒரு கவுண்டராக இருக்கலாம், யாராக இருந்திருக்கலாம். நூற்றி ஐம்பது அல்லது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சமத்துவ மார்க்கம் தேவை என்ற அடிப்படையிலே இஸ்லாத்தின் மீது காதல் கொண்டு என்னுடைய முன்னோர்கள் மதம் மாறினார்கள். இந்த மண்ணின் பூர்வ குடிகள் நாங்கள். எல்லா விவகாரத்திலும் எங்களுடைய தாய் சமூகமான முஸ்லிம் இந்து சமுதாயத்தோடு நாங்கள் ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஒன்றிணைந்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றோம், திருமண பந்தங்களிலே பங்கேற்கின்றோம். எல்லா நிலையிலும் நாங்கள் இணைந்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து அரசியல் லாபங்களுக்காக, தங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியவில்லை என்ற ஆதங்கத்திற்காக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அநீதிகளை யாரும் செய்து விடாதீர்கள். எந்த மதவெறி கும்பலாலும் எங்களை பூச்சாண்டி காட்டி மிரட்டிவிட முடியாது. தொண்ணூத்தி எட்டு சதவீத என் இந்து சமுதாய மக்கள் எங்களோடு தாயாய் பிள்ளையாய் பழகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இது போன்ற சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கவில்லை. பொது சிவில் சட்டத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இந்து சமுதாய மக்களும் அதை வலியுறுத்தவில்லை. அவரவர் மதத்தின் அடிப்படையிலே, பழக்க வழக்கத்தின் அடிப்படையிலே, உரிமைகள் அடிப்படையிலே அவரவரும் வாழ்ந்து கொள்ளட்டும் என்ற கருத்தியலோடு விடைபெறுகிறேன். நன்றி.